சிம்பு நடிச்சு பொங்கல் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட வெற்றி தோல்வி நிலவரம்லாம் என்னன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்புக்கு முதல்ல பொங்கல் ரிலீஸ் ஆன படம் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் வந்த கோவில். ஆக்சுவலி நம்ம சிம்பு அறிமுகமாகி அவருக்கு ரெண்டாவது வருஷம் பொங்கல்ல வர இந்த கோவில் வந்து ஒரு நல்ல வெற்றியை இந்த கோவில் படம் அன்னைக்கு தேட்டரிக்கல்ல கொடுத்தது. இந்த நல்ல வெற்றிங்கிறது அதுக்கு முன்னாடி வெற்றிகள்ன்றதே வந்து பெருசா சுவைக்காம இருந்த நம்ம சிம்புக்கு வந்து அவரோட வெற்றியை சுவைக்கிற ஒரு விஷயமா மட்டும் இல்லாம அவருக்கான இமேஜை மாத்திர ஒரு படமாவும் இந்த கோவில் அமைஞ்சது. ஸோ இந்த கோவில் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் ஹிட் ரேஞ்சுன்றது சூப்பர் ஹிட் வரைக்கும் சொல்லலாம். ஆக்சுவலி நீங்கள் இப்போ தனுஷ் பார்த்துருப்பீங்க பொங்கல் ரிலீஸ், அதில் வந்து புதுக்கோட்டை சரவணன் நூறு நாள் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. ஆனால் கோவிலுக்கு உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். நூறு நாள் செகண்ட் ரிலீஸ் தரல எங்கேயாச்சும் வச்சு ஓட்டிருக்கலாம். பட் போஸ்டர் கன்வே பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆனாலும் புதுக்கோட்டை சரவணனோட இங்க கோவில் ஒரு நல்ல வெற்றின்னு தாராளமாக சொல்லலாம். அடுத்து ஒரு வருஷம் கேப் விட்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் சரவணா அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு நம்ம சிம்புக்கு. இந்த பொங்கல்ல தல தளபதின்னு ரெண்டு பேர் படங்கள் வரும்பொழுது மூணாவதா ஆக்சுவலி சரவணான்ற படத்தை ரொம்பவே துணிச்சலா இறக்குனார் நம்ம சிம்பு. ஏன்னா அதுக்கு முன்னாடி மன்மதன்ற மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த சிம்புக்கு வந்து இந்த ஒரு பெரிய நடிகர்களோட கிளாஷ்ன்றது மிக பெருசா தெரியல தான் சொல்லணும். ஆனா அது தேட்டரில் பார்க்கும்போது உங்களுக்கு தல தளபதி படங்கள் தான் ஃபில்லிங். பட் சரவணா சுமாராக தான் இருந்தது. ஆனால் அந்த ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ஓடுனதுக்கு அப்புறமேன்றதை தாண்டி அந்த வீக்கெண்டுன்றதை தாண்டி ஒரு வாரம் கடந்து ரொம்பவே பெருசாக மாற ஆரம்பிச்சுது. ஏன்னா நம்ம தல தளபதி படங்களை விட இந்த சரவணா படம் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கமர்ஷியலாக ஓடிச்சு. ஸோ இந்த படத்தோட ஹிட் வெற்றிக்கா ஒரு சூப்பர் ஹிட்டுங்கிறதே சொல்லலாம். ஆனாலும் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. அதனால சூப்பர் ஹிட் ரேஞ்ச் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். எனிவே இந்த பொங்கல் நம்ம சிம்புவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பொங்கல் தான் சொல்லலாம். அவரோட படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கலனாலும் ரெண்டு பேர் தல தளபதிங்கிற அந்த ரெண்டு ஹீரோக்குள்ள மாஸ் பண்ணி ஓடின ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கோசம். ஸோ இந்த பொங்கலுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வருஷம் கேப் விட்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் காலை அப்படின்ற படம் மூலமா வராரு. எங்கேயும் வல்லவனுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கேப் கொடுத்து இந்த பொங்கலுக்கு வந்து நல்லாவே ரிலீஸ் ஆகுறாரு. ஆக்சுவலி இங்கேயும் ஒரு பெரிய கிளாஷ் இருக்கு பொங்கல்ல. அந்த பொங்கல் இந்த காலைக்கும் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு, டைரக்ஷன் லெவலையும் சரி காஸ்டிங் லெவலையும் சரி. ஆனா அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இந்த காலை வந்து நிறைவேற்றல தான் சொல்லணும். பொதுவாக காலையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டாக்கா படம் ஃபிளாப்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு காலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தேட்டரிக்கல ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது பண்ணிச்சுன்னு சொல்லுவேன். ஆவரேஜ் ஹிட் அப்படின்னு சொல்றது கூட யோசிக்க மாட்டேன். ஆனா ஹிட்டா சூப்பர் ஹிட் எல்லாம் கேட்டீங்கன்னா சூப்பர் ஹிட்லாம் சான்ஸே இல்லை, ஹிட்டு கூட இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா இந்த காலை படத்துக்கு நூறு நாள் தேட்டரிக்கல் ரன்னிங் கொடுத்துருப்பாங்க. எனிவே காலை ஒரு சில ரசிகர்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒட்டுமொத்த ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஆவரேஜா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு. இந்த பொங்கலுக்கு அப்புறம் நம்ம சிம்புக்கு வந்து நிறைய வருஷங்கள் வந்து அடி வாங்கியிருக்கும். அதிலெல்லாம் தாண்டி அடுத்த பொங்கலுக்கு அவர் ஹீரோவா நடிச்ச படம்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் கழிச்சு தான் வந்துச்சு. ஆனா அதுக்கு நடுவுலயே அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் கண்ணா லட்டு தின்ன ஆசையான்ற படத்துல சந்தானா ப்ரொடக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் சிம்புவாவே எடுத்து பண்ணிருப்பாரு. சோ அந்த படம் வந்து ஒரு நல்ல வெற்றியா இருக்கு பொங்கல்ல. இல்ல சிம்பு நடிச்சிருக்காருன்றனால நம்ம இந்த ஒரு படத்தையும் சொல்ல வேண்டியதா இருக்கு பொங்கல் படங்கள் அப்படின்றனால. இதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தோரா வருஷம் தான் ஈஸ்வரன் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது நம்ம சிம்புக்கு. ஆக்சுவலி மனுஷன் வந்து அந்த குண்டு உடம்பெல்லாம் குறைச்சி ஸ்லிம் ஆகி வேற லெவல்ல வந்து எதிர்பார்ப்பா வந்தாரு. இத்தனைக்கும் தளபதி கூடயே மோதி வந்தாரு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி ஆறுல மோதின மோதல்லையே நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த டைம்ல தளபதி இருந்த லெவலே வேற. எனிவே ஈஸ்வரன் படத்துக்கும் ஒரு சின்ன ஓப்பனிங் கொடுத்தாங்க அந்த கொரோனா சுச்சுவேஷன்லயும் ஆடியன்ஸ். ஆனா அந்த ஓப்பனிங்ன்றதை கரெக்டா பயன்படுத்திக்க முடியலன்னு தான் சொல்லணும் இந்த ஈஸ்வரன். அந்த கொரோனா ஷெடியூலுக்கு ஏத்த மாதிரியே இந்த படத்தை ரொம்பவே ஷார்ட்டா பண்ணிருப்பாங்க.
ஆக்சுவலி ஒரு பெரிய ஹீரோ படம் சொல்லி ப்ரோமோட் பண்ணியிருந்தாலும் படத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால இந்த படம் தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துக்கிட்ட அப்படி இப்படியே வச்சு ஓட்டிட்டாங்க. ஆக்சுவலி படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டரிக்கல் வெற்றியா ஆவரேஜ் ஹிட்டுங்கிறதே சொல்றது பெரிய விஷயம் தாங்க. ஆவரேஜ்ன்றதான் சொல்லணும். நானும் ஆவரேஜ் தான் சொல்லுவேன். சில பேர் ஃபிளாப்ன்றதும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த படத்தோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. எனிவே என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆவரேஜ் அப்படின்னு இட்டு வெட்டிக்கு தரேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிம்புவோட ஃபிலிமோகிராஃபியில் பொங்கலுக்கு இந்த அஞ்சு படங்கள் தான் வந்திருக்கு. அதுலேயே மூணு கெஸ்ட் அப்பியரன்ஸாக போயிடுச்சு. ஹீரோவா நடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு படங்கள் தான். இதுல அவருக்கு ஆரம்ப பொங்கல் ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. ஆனால் முடியும் பொழுது ரெண்டு படமும் காளை ஆகட்டும் ஈஸ்வரன் ஆகட்டும் ரெண்டுமே ஆவரேஜ் தான். ஸோ பொங்கலை பொறுத்தவரை நம்ம சிம்புக்கு அவரோட ஃபிலிமோகிராஃபியில் ஒரு ஆவரேஜ் பொங்கல் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்கு. அவருடைய படங்களின் வெற்றி நிலவரங்களை பார்க்கும்பொழுது.